அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு இதை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு மாபெரும் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிகழப்போகிறது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வருடத்திலேயே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு, பொன்னான ஒரு வாய்ப்பு. அன்றைய தினம் ஆடி வெள்ளி, வரலட்சுமி விரதம், அதோடு சேர்ந்து பௌர்ணமி, அபிஜித் நட்சத்திர நேரம், ட்ரிபிள் எயிட் மேனிஃபெஸ்டேஷன் டே அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்பம்சங்கள் அன்றைய தினத்தில் இருக்குது. இத்தகைய அற்புதமான ஒரு நாளில் நாம் ஒரு சின்ன எளிய விஷயத்தை செய்யும் பொழுது இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அத்துணை கஷ்டங்களும் தீர்ந்து நல்லதொரு முன்னேற்றம், எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகிறது. நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றம். இப்ப நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் அதிலிருந்து மற்றவர்கள் எல்லாம் அதிசயப்படும் வகையில் ஒரு மாபெரும் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிகழப்போகிறது. நம்ம என்ன ராசி நட்சத்திரம், நமக்கு இந்த பெயர்ச்சி நடக்குது, டைம் சரியில்லை, இதை எல்லாத்தையும் நீங்க ஓரமா தள்ளி வச்சிடுங்க. நம்பிக்கையோடு இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. ஏன்னா நமக்கு நல்ல நேரம் இருந்தாதான் சில விஷயங்கள் நம்ம கண்களில் படும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, கண்ணை மறைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு தெரியக்கூடாதுன்ட்டு நேரமே நமக்கு வந்து அதை பார்வையிலிருந்து தடுக்கும். சில விஷயங்களை எல்லாம் இந்த பிரபஞ்சமே நம்ம கண்களுக்கு காமிக்கும், உணர்த்தும், இதை செய்ய அப்படிங்கிறதுக்காக. அப்படி ஒரு நல்ல அறிகுறியாக கூட இந்த பதிவு உங்களுக்கு இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பதிவாக இருக்கலாம். அதனால இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்பு சுக்கிரனை வணங்கி சுக்ராய போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே டைப் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் தான் நம்ம வாழ்க்கையில தேவையான அனைத்து சுகபோகங்களையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் நமக்கு அள்ளித்தரக்கூடியவர். அவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல கொஞ்சம் பட்டுச்சுனாலே போதும், நம்ம ஆஹா ஓஹோன்னு இருக்கலாம். அதனால எல்லாருமே சுக்ராய போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஒரு சாதாரண வெள்ளை முடிச்சு, வெள்ளை துணி அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த துணியை கொஞ்சம் சின்ன சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்கிறேன். இதை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை சுத்தபத்தமாக எல்லாருமே காலையில் தலை குளிச்சிடுவோம். பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். ஆனால் சுத்தமான உடலோடு மனதோடு இருப்பவர்கள் மட்டும் இதை செய்யுங்க. ஏன்னா நம்ம பூஜை ரூம் சுத்தமாக தான் இருக்கும். முன்னாடி நாளே எல்லா வேலைகளையும் நம்ம செஞ்சுருப்போம்.
இந்த முடிச்ச வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு மணி நேரம், அதாவது மினிமம் சொல்கிறேன், மினிமம் நீங்கள் ஒரு மணி நேரம் உங்கள் பூஜை அறையில் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வைத்தாலே போதும். சுக்ர யோகம் இல்லாதவங்களுக்கும் அந்த சுக்ர யோகம் சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது தேடி வரும் ராஜபோக வாழ்க்கை அப்படிங்கிறது உறுதி. அந்த ஒரு மணி நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறுலேருந்து ஏழு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடலாம். அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். அல்லது இரவு எட்டு டு ஒன்பது அந்த சுக்கிரஹோரை நேரம் வருதுல்ல, அதில் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். இந்த மூன்று நேரத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. இதில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ இதை வந்து வெள்ளை நிற துணி தான் எடுக்கணும். சுக்கிரனுக்கு உரிய பொருள் வெள்ளை, அதனால் வெள்ளை நிற துணி வெள்ளை நிற நூல் தான் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்களும் அப்படியே எடுத்துக்கோங்க. நான் வந்து சாதா வந்து ஒரு பழைய டவல், யூஸ் பண்ணாத டவல், நான் அதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த நவகிரக துணியில் வெள்ளை நிற துணி இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த துணியை எடுத்துக்கோங்க. சுத்தபத்தமாக இருப்பவங்க மட்டும் செய்யுங்க. இந்த முடிச்சியை நம்ம வைக்க வேண்டிய மூன்று நேரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த முடிச்சியை எத்தனை நாள் நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்மளோட விருப்பம். நீங்கள் மறுநாளே அதை பிரிக்கிறதுனா பிரிக்கலாம். இன்னும் சில பேர் கலசம்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த கலசம் பிரிக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த முடிச்சியையும் நீங்கள் பிரிச்சிடலாம். இதில் நம்ம வைக்க வேண்டிய பொருள் அனைத்துமே சுக்கிரனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருள்கள். அன்றைய தினம் சந்திரனுக்கு உரிய ஒரு நாள், பௌர்ணமியில சந்திரன் முழு பிரகாசமாக வானத்தில் வீசிக்கொண்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அது அவங்களுக்கெல்லாம் உரிய பொருளை நம்ம இந்த முடிச்சில் வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள், தாயாரோட அருள், சந்திரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன். தெளிவான மனம் இருக்கும் இடத்துல தான் செல்வம் வந்து சேரும். குழப்பமான மனம் வந்து நமக்கு என்ன சொல்றது, தோல்விக்கு தான் வழிவகுக்கும். அதனால தெளிவான மனதோடு சந்திரனும் மகாலட்சுமி தாயாரும் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடல்ல கடையும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால சந்திரனையும் மகாலட்சுமியும் சுக்கிரனையும் நம்ம அன்றைய தினம் வழிபட்டு இந்த ஒரு முடிச்சை வைக்கும்பொழுது அளவில்லாத செல்வ வளம் அப்படிங்கிறது சேரும். இப்போ இதை முடிச்ச கழட்டிட்டு என்னென்ன பொருள் இதில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இதில் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. வெள்ளை நிற துணியில ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி நான் வச்சிருக்கிறேன். பச்சரிசி அப்படிங்கிறது அன்னலக்ஷ்மியின் அம்சம். மகாலட்சுமி தாயாருக்கு மிக உரிய பொருள் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை, இதுவும் ஒரு ஸ்பூன் வந்து வச்சுருக்கிறேன் நான். கவுண்டிங்ஸ்லாம் கிடையாதுங்க, ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் இதில் வையுங்க. ஸோ இது வந்து சுக்கிரனுக்கு உரியது வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமையில வெள்ளை மொச்சையை நம்ம வேக வச்சு அதோட தேன் கலந்து நெய்வேத்தியமாக வைத்து வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் டைமண்ட் கற்கண்டு, சர்க்கரைலாம் வைக்கக்கூடாதுங்க, வெள்ளை சீனிலாம் வைக்கக்கூடாது, டைமண்ட் கற்கண்டு தான் நம்ம வைக்கணும். அது வந்து ஒரு ஸ்பூனு. இதுக்கும் எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த மூன்று பொருளையும், இனிப்பு அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் உரியது, தாயாருக்கும் உரியது, சரிங்களா? இந்த அரிசி வந்து சந்திரனுக்கு உரிய ஒரு தானியம். ஸோ இந்த மூன்றையும் நீங்கள் ஒன்றாக சேர்த்து அந்த தெய்வீக நேரத்தில் நாளில் நீங்கள் உங்கள் பூஜைகரையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அத்துணை வளங்களும் உங்களை வந்து தேடி வரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் ஒரு இருபது ரூபாலேருந்து ஒரு முப்பது ரூபா ஆகும்னு நினைக்கிறேன். வீட்டிலே சில பேர் வீட்டில் பச்சரிசி இருக்கும். நீங்கள் மொச்சையும் இதையும் மட்டும் வாங்கிட்டு ஒரு வெள்ளை துணி இருந்ததுன்னா அதில் கட்டி வையுங்க. நீங்கள் மறுநாள் எடுத்தாலும் சரி, மூன்று நாளைக்கு அப்புறம் இதை நீங்கள் பிரித்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் எறும்புகளுக்கு பறவைகளுக்கு உணவாக வச்சிடுங்க. அதற்கு முன்பு நீங்கள் பூஜை அறையில் கட்டிட்டு உங்களுடைய வலது கையில் வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. அனைத்து வளங்களும் பதினாறு செல்வங்களும் என்கிட்ட வந்து சேரணும், கஷ்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல வேலை, திருமணம் நினச்ச மாதிரி நடக்கிறது, குழந்தை பேர் வர்றது அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டுங்க. உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரத்தையோ, ஓம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையோ, ஓம் சந்திர சகோதரியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையோ நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு தட்டுலேயோ கிண்ணத்துலேயோ நீங்கள் வச்சா கூட போதும். தீபதூப ஆரத்திலாம் முடிச்சு போட்டு கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆரத்திலாம் நீங்கள் காமிச்சிடுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம், யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மற்றவர்கள் மூக்கின் மேல் விரலை வைக்கும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக நிகழுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.